அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 27ஆம் தேதி காலை வானிலை அறிக்கை. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆணையடை பின்பற்றிங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் உங்களுக்கு வரும். பட்டன் ஃபோன் வச்சுக்கிற விவசாயிகிட்ட இதை கொண்டு போய் சேருங்க. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிக்கையை பார்க்கவும். ரைட்டுங்களா? பட்டன் ஃபோன் வச்சுக்கிற விவசாயிகிட்ட அவசியம் கொண்டு போய் சேர்க்கணும். சப்ஸ்கிரிப்ஷன் கொஞ்சம் அதிகப்படுத்துங்க, லைக் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? இப்போ வந்து என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, 16 17 மழை இருக்குது. இப்போ வந்து நிறைய பேர் வந்து நிலக்கடலை சாகுபடி, பாக்கி அந்த திடல் சாகுபடிக்கு வந்து உழலாமா, ஈரம் காஞ்சிருக்கு, ஒரு வாரமாக மழை இல்லை, உழலாம் அப்படிங்கிற கண்டிஷன் பாருங்கள். அவங்கெல்லாம் உழவேலாம். ஏன்னா 16 17 பார்த்துட்டு உழுங்க. ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் இல்லை, 18 கூட பெரிய மழை இருக்காது. ஆனால் மாடல்லாம் காட்டுது, மாடல் கூட காட்டலைன்னு வச்சுங்களேன். 16 17 மழை இருக்குது டெல்டா கரையோரங்களில், அதுவும் கடற்கரை ஓரங்களில். அதிகபட்சமாக போனால் திருச்சி வரைக்கும் போவோம். அதெல்லாம் லேசான மழையாக இருக்குது. இங்கே சற்று மிதமான ஏதாவது ஒரு சில இடத்துல ஆங்காங்கே கனமழை இருக்கலாம், அவ்வளோதான். இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறப்ப அந்த உழ வேணாம் அப்படிங்கிறதுனா தண்ணி அதை வடிமடையை திறந்து போட்டுருங்க, அடைச்சிருங்க. தண்ணி வேணுங்கிறவங்களுக்கு கொஞ்சம் தண்ணி கிடைக்கும். ரைட்டுங்களா? அவ்வளோதான். அதுக்கப்புறம் 18ஆம் தேதியிலேருந்து மாத கடைசி வரைக்கும், அதாவது ஜனவரி 2 வரைக்குமே மழை இல்லை, அதில் சந்தேகமே இல்லை. இப்போ வந்து நமக்கு தெரியும், பூமி வந்து 23.5 டிகிரி சாய்ந்து சுற்றுது. இந்த கதையெல்லாம் எதுக்குன்னா சொல்லி தான் ஆகணும். சாய்ந்து சுற்றுது. மேலே இருக்கிறது வந்து கேன்சரு, கீழே இருக்கிறது வந்து கேப்ரிக்கான்னு சொல்கிறோம். இதை வந்து மேலே கடக ரேகை, கீழே வந்து மகர ரேகை. இதில் நடுவில் நிலநடுக்கோட்டுகளை வந்து மேலே 23.5 டிகிரி, கீழே 23.5 டிகிரி. ரைட்டுங்களா? இப்போ வந்து ஏன்னா இந்த சாஞ்சி சுற்றுறதுனால நம்ம வந்து அது மாதிரி அசம்பிள் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு கற்பனை கோடு தானே அது. இப்போ நிலநடுக்கோட்டுக்கிட்ட ஐடிசி செட் இருக்குது. ரைட்டுங்களா? நமக்கு வந்து எவ்வளோ வந்து அச்சரேகைன்னு உங்களுக்கு தெரியும். ரைட்டுங்களா? 7 அச்சரேகைன்னா ஒரு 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 டிகிரிங்கிறது 109 கிலோமீட்டர். ரைட்டுங்களா? கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. இப்போ பெய்கிற மழை இப்படி தான் பெய்ய போகுது. அதாவது வந்து லேசாக இலங்கை கிட்ட அந்த நிகழ்வு வந்து மேலே கரையேறி இலங்கைக்கு பாதிக்கும். அதாவது வந்து நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால், மயிலாடுதுறை அப்படி தொடும். கடலூர்லாங்கவே லேசாக எட்டலாம். சென்னையெல்லாம் லேசாக சூரல் சாரல், அப்புறம் பெரம்பலூர், கடலூர், அரியலூர், தஞ்சாவூர் இருக்கும். அப்புறம் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் இப்படி வந்து கீழே இப்படி வந்து கிராஸாக அப்படி இறங்கிடும். ரைட்டுங்களா? அதாவது வட கிழக்கிலிருந்து தென்மேற்காக ஒரு கோடை வந்து அப்படி கிராஸாக போட்டிங்கன்னா நம்ம வந்து தமிழ்நாட்டில் எப்படி கிராஸ் பண்ணி வருதோ அந்த மாதிரி போகும் இலங்கை. ரைட்டுங்களா? இவ்வளோ தான் வந்து மழை பெய்ய போகுது. டிசம்பரு 16 17, இன்றைக்கி 27 கார்த்திகை, 28 29, நாளைக்கு ஞாயிறு, திங்கள், செவ்வாய்க்கிழமை மழை ஆரம்பிக்குதுன்னு சொல்கிறேன். நான் சொன்னேன்ல அந்த நிலநடுக்கோடு அந்த கதை. அதாவது செவ்வாய்க்கிழமை மழை ஆரம்பிக்க போகுது. செவ்வாய் புதன் மழை, அவ்வளோதான். அதாவது கார்த்திகை பிறந்தா மழை இல்லை, கர்ணனுக்கு பிறகு கொடை இல்லை. அந்த பழமொழி எப்படி பொய்க்க போகுது பாருங்கள். கார்த்திகை 1ஆம் தேதி தான் மழையை ஆரம்பிக்க போகுது. கார்த்திகை 1, 2 ஏற்கனவே ஐப்பசி 1, 2 பேஞ்சது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ கார்த்திகை 1, 2 மழை, அதை விட்டால் மழை கிடையாது. அதுக்கப்புறம் கார்த்திகை 15, 16, 17ன்னு நினைக்கிறேன். அதாவது வந்து டிசம்பர் 2ஆம் தேதி
ஜனவரி 2ஆம் தேதி.
எம்ஜேஓ, அதாவது கடல் சார்ந்த அலைவுகள் எல்லாமே வந்து சாதகமாக வர்றதுனால 2ஆம் தேதியிலேருந்து பொங்கல் வரைக்குமே மழை. அது வந்து கொஞ்சம் பாதிக்கும் மழை. நம்ம அறப்பறக்க போகிறோமா இல்லை மழை அறப்பறக்க போகுதான்னு தெரியல. சரி, இவ்வளவும் சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளூரில் நீங்கள் வந்து இவ்வளோ களை எடுத்துக்கிட்டு சாடி பண்ணிகிட்டு இருக்கீங்களேன்னு கேட்குறாங்க. அதாவது என்னுடைய நிலைமையும் உங்கள் நிலைமை தான். பாம்புன்னு அடித்து தூக்கி போட்டு போகிறதா இல்லை பழுவுன்னு கடந்து போகிறதான்னு தெரியல. ஏன்னா எப்படி வேணாலும் மாறும். அதுக்காக தான் நான் ரொம்ப நாளாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதாவது வந்து இதில் வந்து சீட்டுக்கட்டு விளையாடுற மாதிரி இப்போ ECMF பார்த்துட்டோம். ECMF வந்து 15, 16, 17 மழை சொல்லிடுச்சு. 18 கூட மழை சொல்லலை. GFS பாருங்கள், 16ஆம் தேதி காலையில் கூட வரல, மதியம்தான் வர்றதா காட்டுது. 17 புதன்கிழமை கொஞ்சம் மழை இருக்கிறதா காட்டுது. 17 நைட்டோட முடிஞ்சிடுது. 18ம் 18ல் மழை இல்லை. 16, 17, 18, 17 மையமாக வச்சு 17 கூட இருக்காது. 16, 17, அதாவது 16 மதியத்துலேருந்து 17 மதியம் வரைக்கும், அதாவது 24 மணி நேரம், 28 மணி நேரம் கேரண்டி சொல்லலாம் மழை இருக்கும். அது டெல்டா கரையோரங்களில் நிச்சயமாக. அதுக்கப்புறம் நம்ம திருப்பி வந்து ஐகான் பார்க்குறோம். ஐகான் தான் 5 நாள் மேப்பு உங்களுக்கு தான் தெரியுமே, ஜெர்மனி மேப்பு. அது வந்து 15, 16, அது 15 காட்டல, 16, 17, 16, 17 தாங்க மழை. 18 மழை இல்லை. 3 மேப்புமே அதான் சொல்லுது, 18க்கு மழை இல்லை. ரைட்டுங்களா? 16, 17, அதுவும் வந்து 16 மதியத்திலேருந்து 17 மதியம் வரைக்கும் 24 மணி நேரம் கன்ஃபார்மாக சொல்லலாம். லேசாக காஞ்சி போயிருக்கிறவங்களுக்கு உழுவுறதுக்கு இருக்கும். உழுவுறவங்க ஈரமாக இருக்குது உழ வேணாம், அப்புறமா இப்போ உழ போகிறேன்னு இன்றைக்கி 2 நாளில் உழ போகிறோங்கிறவங்க உழாதீங்க. தண்ணி வேணுங்கிறவங்க என்ன 16, 17 எந்த வேலையும் வச்சுக்க வேண்டாம். விவசாய வேலைகளை வேணால் ஆளுகளுக்கு சம்பளம் கொடுத்து மழை என்ன ஒதுங்கிப்பாங்க, வேஸ்ட்டாக போயிடும். அதனால் 16, 17. இப்போ வந்து நாளைக்கு 14, 15 நீங்கள் மருந்து அடிக்கலாம். நானும் வந்து களைக்கொல்லியெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கேன், மருந்து அடிச்சுக்கிட்டு இருக்கேன். எங்கே பார்த்தாலும் பூச்சி திங்குது, எங்கே பார்த்தாலும் பூச்சி திங்குது. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி தான் வெயிலே லேசாக காட்ட ஆரம்பிக்குது. இந்த வெயில் நல்லதுக்குன்னா 16, 17 கார்த்திகை 1, 2 மழை. அதை விட்டிங்கன்னா டிசம்பர் 1, 2 கார்த்திகை 17, 18. அதாவது கார்த்திகையில் கூட அதாவது வந்து இந்த வாட்டி அறுவடைங்கிற நேரத்தில் தான் வந்து பெருசான்னு இருக்காது, சாஞ்சி போச்சுன்னா கஷ்டம், அவ்வளோதான். பெருசாக ஒரு இடைஞ்செல்லாம் பண்ணாது. இந்த வாட்டி பூச்சி தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நிறைய இடத்துல கதிர் வந்துட்டு இருக்கிறத பார்க்குறேன், சில இடத்துல பயிரை பார்க்குறேன். ஆனால் ஒருங்கிணைந்த சாகுபடி தான் நம்மள்ட்ட தான் இல்லையே, அதெல்லாம் மாறி போச்சே. அதனால் அந்த மாதிரி கதிர் வர்ற நேரத்தில் அந்த மழை பேஞ்சிச்சுன்னா அவங்க பாதிக்கும், அறுவடை நேரத்தில் பாதிக்கும். பயிராக இருந்ததுன்னா எல்லாம் ஒன்றும் பாதிக்காது. எப்போ இந்த ஜனவரி மாதம் 3, 4, 5, 6 வர்ற அந்த மழை வந்து கொஞ்சம் அந்த பெரிய நிகழ்வாக இருக்கும். புயல் வரைக்கும் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து நம்ம அப்புறமா பார்ப்போம். ஏன்னா நான் 3 4 வானிலையே ஒழுங்காக சொல்ல முடியல, ஏன்னா வானிலை மாறிக்கிட்டே இருக்குது. அதனால் டிசம்பர் 16, 17, 18ன்னு போட்டிருக்கேன்ல, அதில் 18 இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் இருக்கலாம். அதனால் 16 மத்தியானத்துலேருந்து 17 மத்தியானம் வரைக்கும் நிச்சயமான மழைங்கிறது இருக்குது. இது எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ நேற்று ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி வந்து உழுணுங்க, உழுதுட்டு கடல போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும், எள்ளு வரைக்கணும், இந்த உழுது 2 வாட்டி உழுது போட்டால் தானே ஆகும்னு சொல்லிட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க. அதாவது 18ஆம் தேதியே உழலாம் நீங்கள். 18 டெல்டாவை பொறுத்த வரைக்கும் 18 இல்லை 19லேருந்து உழுங்கலாம். 19லேருந்து மாத கடைசி வரைக்கும் ஒரு 11 நாள் கிடக்கு. அதனால் அதுக்குள்ளே நீங்கள் நிலக்கடையெல்லாம் போட்டு அதெல்லாம் வந்து முளைச்சே வந்துடும் ஒரு வாரத்தில். அதனால் அதுக்கப்புறம் பெரிய மழைலாம் சொல்ல முடியாது. இந்த புயல் ஒன்று வர்ற மாதிரி இருக்குது 2-3 நாள். ஏன்னா எம்ஜிஓ வருது. இப்போ சந்தேகமே என்ன, எம்ஜிஓ இது வரைக்கும் ஆக்டிவாக இல்லை. திருப்பி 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 அது வந்து பசிபிக் பிராந்தியத்தில் சுற்றிக்கிட்டே இருக்கே தவிர 2ஆம் தேதி தான் அதை வந்து சித்தம் போக்கும் சிவம் போக்கு. அது 40 நாள்லேயும் வரும், 60 நாள்லேயும் வரும். அது வந்து கிங் மேக்கர் அது, ரைட்டுங்களா? ஆனால் வந்து எம்ஜிஓ வந்து ஆக்டிவ் வந்து 2026 ஜனவரி 2, 3, 4 நிச்சயம். அப்போது வந்து சாதாரண ஒரு நிகழ்வாக இருந்தாலும் கொஞ்சம் மழையை பூஸ்ட் பண்ணி தரும். அதுவும் தெற்கு அரைக்கோளத்தில் அந்த நிகழ்வுகள் வந்து உருவாகாமல் இருக்கணும். ஏன்னா இப்போயே வந்து 94S 95Sன்னு ரெண்டு இருக்குது. அது இந்தோனேஷியா கடற்பகுதியில் அங்கே போயிட்டுருக்கு. அதனால் தெற்கு அரைக்கோள காற்று அங்கே போயிட்டுருக்கு. வட இந்திய கடற்கரை இந்த வாட்டி கடுமையாக வந்துட்டுருக்கு. இப்போ நீங்கள் பார்க்கலாம். அதுவும் ஜனவரி 10ஆம் தேதி வரைக்கும் தான் எம்ஜிஓ இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்னா மழை நிகழ்வுகளை, ஏன்னா அது பசிபிக் பிராந்தியத்தில் இருந்துக்கிட்டு மழை நிகழ்வுகளை துரிதப்படுத்தும், நிகழ்வை துரிதப்படுத்தி. அதனால தான் பொங்கலுக்கு மழை மழைன்னு எல்லாருமே சொல்கிறாங்க, பார்த்துருப்பீங்க. என்னென்ன குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை. அதனால் இருக்குது, பெரிய பாதிப்புலாம் இருக்காது நிச்சயமாக. அதனால் கதிர் வர்றவங்களுக்கு, அதனால் ஒருங்கிணைந்த சாகுபடி இல்லையா, நம்ம கரெக்டாக சொல்ல முடியல. அதனால் கதிர் வந்து அறப்பறக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும் பொங்கல் நேரத்தில். கதிர் வர்றவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும், பயிராக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அதனால் கரெக்டாக சாவடி படுறவங்களுக்கு இந்த வாட்டி பிரச்சனை தான் அறுவடை நேரத்தில். அதனால் கொஞ்சம் பார்த்துங்க, அவ்வளோதான். ஏன்னா இப்போயே நிறைய பேருக்கு கதிர் வந்துட்டுருக்கு. அவங்களாம் வந்து அந்த பொங்கல் நேரத்தில் அறுவடை இருக்கும், அதுக்கு முன்னாடி இருக்கும். அதனால் அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பாதிக்கும். பாதிக்கும்னா பெரிய பாதிப்புலாம் இருக்காது, ஒன்றும் பயப்படாதீங்க. அதனால் இதெல்லாம் கடந்து போயிடலாம், ஒன்றும் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. இந்த மழைங்கிறது வந்து புதுச்சேரிக்கும் புதுக்கோட்டைக்கும் இடையில அது கடற்கரை ஓரங்களில் மயிலாடுதுறை இந்த மாதிரி மாவட்டங்களில் ஒரு 2-3 சென்டிமீட்டர், பெரிய மழையெல்லாம் ஒன்றும் பெஞ்சிடாது. இப்போ உழுறவங்க உழாமல் இருங்க, அவ்வளோதான். அதாவது வந்து செவ்வாய்க்கிழமை கார்த்திகை 1ம் கார்த்திகை 2ஆம் தேதியும் எந்த விவசாய பணிகளையும் வச்சுக்க வேண்டாம், இவ்வளோதான். ஏன்னா 2 நாள் 3 நாளைக்கு ஒரு வாட்டி தான் இதான் செய்தியே. அப்புறம் டெய்லி நம்ம வீடியோ போட்டு என்ன பண்ண போகிறோம்? ஏதாவது மாற்றங்கள் இருந்துச்சுன்னா நிச்சயமாக நான் வந்து வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம்.